ஹலோ.
ஹலோ, நான் அனுப்பிச்ச ஆளு நீ சொன்ன இடத்துக்கு வந்துட்டான்.
அப்படியே உள்ள வர சொல்லுங்க. வெற்றி தானே கூட இருந்தான். ஒருவேளை அவனை தான் அனுப்புறாரா? ஒன்றும் புரியலையே.
சார்.
பயப்படாத, புடி, மறைச்சு வை. வா.
ஏய் நிறுத்து நிறுத்து, வண்டி இங்கே தான் நிற்குது. போ போ போ, சீக்கிரம் போ. பாத்தியா, இவளும் சேர்ந்துதான் அந்த திட்டமே போட்டிருக்காங்க. பயங்கரமான ஆளா இருப்பா போல இருக்கே.
அந்த ஆள் பொண்ணாச்சே, அவங்க அப்பனை மாதிரியே புத்தி.
நீயும் தானப்பா. சாரிப்பா.
போ போ போ.
பொண்ணுங்க.
பணத்தை கொடு.
இங்கேயே இரு.
என்னடா எல்லாருமா சேர்ந்து இருந்தாலும் ஏமாத்துறீங்களா? கர்ச்சீஃப் கழட்டுறா.
ஏய்,
ஏய், கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீல, இறக்கிடுவேன். எவ்வளோடா வாங்கியிருக்கீங்க? ரொம்ப வெயிட்டாக இருக்கு.
யார் நீ?
அது உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். நான் இவளோட அண்ணன். அது அவளுக்கே தெரியாது. பயப்படாத, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். உன்னை வச்சு தான் செய்ய போகிறேன். உனக்காக அந்த ஆள் இவ்வளோ பணம் ஒரே நாளில் கொண்டு வரான்ல. ஆனால் நான் கேட்டேன், என்ன மனுஷனா கூட மதிக்க மாட்டேறான். அப்போது உனக்காக அவரால் எவ்வளோ வேணால் கொடுக்க முடியும்ல?
இங்க பார், நீ நினைக்கிற மாதிரி இல்ல. இது என்னோட பணம், எனக்கு வர வேண்டிய பணம்.
யாரோட பணமாக இருந்தாலும் இப்போ இது என்னோட பணம். இவளை வச்சு இன்னும் கொஞ்சம் பணம் வாங்கிட்டு நானே இவளை விட்டுறேன். எப்படி பார்த்தாலும் இவளை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன்னு அந்த ஆள் நினச்சிட்டு இருக்கான். அது உண்மையாகட்டுமே.
அதான்ப்பா நானும் நினைச்சேன், இதுல ரிஸ்க் ஜாஸ்தி, இந்த பணம் பத்தாது.
ஆ ஏய், மாறி கொஞ்சம் இழுத்துட்டு போடா.
ஏன் இவ்வளவு நேரம் பண்றான்?
திவ்யா,
ஏ வா.
ஏ போடி.
ஏய்,
உனக்கு தான் பணம் வீட்டுல இருக்க விஷயம் தெரிஞ்சிருச்சுல. பணத்தை நீ எடுத்துக்க, என் பொண்ணை விட்டுரு.
பணம் இருக்கிறது தெரிஞ்சிருச்சு. உனக்கு யார் பாடம் கற்றுக் கொடுக்கறது?
ஒண்ணு தினேஷ், நீ ரொம்ப தப்பு பண்ற.
உன்னை விடவா? யோ, உனக்கு என்ன அவ்வளோ திமிரு? என்னை நீ தானே பெத்த, என்ன மட்டும் ஏன் அவ்வளோ கேவலமா நடத்துற? மாறி, இந்த பணம் நமக்கு போதும்டா. ஆனா இவங்க யாரும் உயிரோட இருக்கக்கூடாது. முதல்ல அவனை முடி. எங்க அப்பனை நானே முடிக்கிறேன். அப்பதான் என் ஆத்திரம் அடங்கும். இதோட இவன் கதை முடியட்டும்.
ஆமா, நீ எப்படி இங்க எப்படி வந்த?
சார், இந்த மொத்த பிரச்சனையும் என்னால தான். நான் தான் என் காசை உங்ககிட்ட வாங்குறதுக்கு இந்த பிளான் பண்ணேன். எனக்கு வேற வழி தெரியல.
அப்பா, என் அண்ணன் சொல்றான். யார் இவன்? அப்ப என்னையும் அம்மாவையும் இவ்ளோ வருஷம் நீங்க ஏமாத்திட்டு இருந்தீங்களா?
இவன் எங்க அம்மாவே ஏமாத்திட்டான்.
இது எல்லாமே என் தப்பு தான். யார் கேட்க போறாங்கன்னு நினைச்சு இவ்வளவு நாள் இருந்தேன். அதுக்கு தண்டனை ஒரே நாள்ல எனக்கு கிடைச்சிருச்சு. இந்தாப்பா உன் பணம். நீ என்ன மன்னிச்சிருமா. உங்க அம்மாவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே எனக்கு உங்க அம்மாவுக்கும் பழக்கம். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வேற வழி இல்லாம இப்படி பண்ண வேண்டியதா போச்சு. இது உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ தாங்க மாட்டா.
அப்ப கூட இந்த ஆள் எங்க அம்மாவை பத்தி யோசிக்க மாட்டான்.
அண்ணா,
அண்ணனா? என்ன ஜெயபிரகாஷ் பாத்தியா? அண்ணனா?
வாங்க போலாம்.
ஆ, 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 ஆ,
அப்பா, அம்மாக்கு எதுவும் தெரிய வேணாம். முதல்ல இவரை ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு போலாம்.
ஆ, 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 ஆ.
ஆமாடா, அந்த ஆள்கிட்ட எப்படி மாட்டின?
டேய், இந்த ஆளு உன்னை கொல்ல எங்கிட்ட கத்தியும் கொடுத்து கொன்னா 10 லட்சம் பணமும் தரேன்னு சொன்னான்டா.
நல்ல டீல், மிஸ் பண்ணிட்டடா.
தோணுச்சு, ஆனா ஃப்ரெண்டா போயிட்டியே.
நிறுத்து நிறுத்து, டாக்குமெண்ட் எடு.
இது யாரு?
மறுபடியும் முதல்ல இருந்தா?